Hello friends, welcome to Fast FocuS. அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நாளை சிறப்பாக கொண்டாடும் மக்கள். அப்படி என்ன ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நாளுக்கு சிறப்பு என்று பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் முருகனை எப்படி வழிபடும் முறையையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முருகனை படைத்த அவர் தந்தையான சிவபெருமான், முருகன் பிறந்தது விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் அவர் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்று பெயரும் பெற்றார். கார்த்திகை பெண்களுக்கு நன்றி செலுத்தும் தினமாகத்தான் சிவபெருமான் கார்த்திகை பெண்களை கார்த்திகை நட்சத்திரமாக மாற்றினார். அந்த ஆறு கார்த்திகை பெண்களும் ஆறு நட்சத்திரமாக மாற்றி மாதாந்திரம் கார்த்திகை நாளை முருகருக்கு உகந்த நாளாக நாம் வழிபடுகிறோம். அதாவது கார்த்திகை என்ற அந்த பெயர்தான் காலப்போக்கில் கிருத்திகை என்று அழைக்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நாளன்று, அதாவது ஆடி கிருத்திகை என்று அழைக்கப்படும் அந்த நாளன்று பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி அவரை போற்றி அவரை துதித்து அந்த நாளை பொன்னாளாக தொடங்க வேண்டும். பின்பு அரிசி மாவில் அழகாக கோலம் போட்டு பிரசாதத்தை படைத்து முருகனை தீபத்தில் பூஜையை தொடங்க வேண்டும். முருகப்பெருமான் ஆறுமுகன் என்று அழைக்கப்பட்டவன். எனவே முருகருக்கு ஆறு வகை புஷ்பங்களையும், அதாவது ஆறு வகை பூக்களையும், ஆறு வகை உணவுகளையும், ஆறு வகை இனிப்புகளையும் படைத்து முருகப்பெருமானின் பூஜையை தொடங்கலாம். ஒருவேளை வறுமையின் காரணமாக நம்மளால் இதை செய்ய முடியவில்லை என்றால் கவலை வேண்டாம். ஏனென்றால் முருகன் பக்தியை மட்டும்தான் விரும்புகிறான், நமது பொருட்களையோ வசதியோ அல்ல. எனவே நம்மளால் முடிந்த பூக்களையாவது ஆறு வகை பூக்களை படைத்து முருகப்பெருமானின் பூஜையை தொடங்கலாம். முடிந்தால் தண்ணீர் மட்டுமே அருந்தி பூஜையை செய்ய வேண்டும். அன்று முழுக்க உணவு உண்ணாமல் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு படைத்த நம்மளால் முடிந்த உணவை ஒன்று அல்லது இரண்டு நபர்களுக்கு அன்னதானம் செய்தால் சிறப்பு. இந்த அன்னதானம் முருகனுக்கு மிகவும் பிடித்த ஒன்றாகும். பின்பு அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று உப்பு இல்லாமல் உணவை உண்டு நம் விரதத்தை நிறைவு செய்யலாம். இதனால் முருகன் அருள் கிடைத்து கவலை மறையும். ஆடி வந்தால் நல்லது தேடி வரும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு மிகவும் உகந்த நாளாக அமையப்படுகிறது. இதன் காரணமாக நம் வீட்டில் கூழ் ஊற்றி அன்னதானம் செய்து நம் அம்மனையும் நம் தாயான சக்தியையும் வணங்குகிறோம். அதே ஆடி மாதத்தில் அன்னையின் மகனான கந்தன் கார்த்திகை நட்சத்திர நாளன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறார். அதன் காரணமாக முருகனுக்கு ஆடி மாத கார்த்திகை நாள் மிக சிறப்பான நாளாக மாறியது. அம்மனின் வேலுடன் வந்த வேலவன் ஆடி மாதத்தில் சிறப்பான நாளாக ஆடி கிருத்திகையை மக்கள் கொண்டாடுகிறார்கள். கவலையை கலைப்பான் கந்தன். அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பிரமணியனை வணங்கி வாழ்க்கையை அழகாக்குவோம். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வீரவேல், கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று பாடி நம் கடவுளான முருகப்பெருமானை போற்றுவோம்.